நிலாவே வா, செல்வா ஆகிய ரெண்டு படங்களிலும் சேர்ந்து நடித்த ரகுவரன் சாரும் விஜய் சாரும் இதுவரைக்கும் அவங்கள பற்றி தெரியாத சில புது விஷயங்களை இயக்குனர் வெங்கடேஷ் சார் சொல்கிறார், கேளுங்க.
நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, நான் வந்து ரகுவரன் சார் ரொம்ப ரசிப்பேன். நான் எந்த அளவுக்கு ரகுவரன் சார் ரசிக்கிறேனோ அதே அளவுக்கு விஜய் சார் ரசிப்பார். அது வந்து நான் பார்த்துருக்கேன் செட்டில். ஏன்னா ரெண்டு படத்துலையும் விஜய் சார் நடிச்சிருக்கிறதால. அதாவது விஜய் சார் ஷார்ட் முடிஞ்சிடும், பட் நான் ரகுவரன் சார் ஷார்ட் எடுத்துகிட்டு இருப்பேன். விஜய் சார் செட்டில் இருப்பார். சார் முடிஞ்சிருச்சு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னா, நான் ரகுவரன் சார் நான் பார்க்குறேண்ணா அப்படிம்பாரு. அவர் ரகுவரன் சார் ரசிக்கிறான்னு அப்போ தான் தெரியும் அவருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு இப்போ ரகுவரன் சார் விஜய் ரொம்ப பிடிக்கும். அவருக்கும் அவருக்கும் விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொல்லுவார்,
யாரையுமே சாதாரணமாக பாராட்டாத நம்ம ரகுவரன் சார் விஜய் சாரை பாராட்டி பேசியிருக்காரு. அதை பற்றி இயக்குனர் வெங்கடேஷ் சார் சொல்கிறார், என்னன்னு கேளுங்க.
இந்த பாயிண்ட் என்னமோ ஒன்று இருக்குல்ல, இந்த பாயிண்ட் ஏதோ ஒன்று இருக்குல்ல அப்படி தான் சொல்லுவார் அவர். அவருக்கு அவரு ரொம்ப அதிகமாக பேச மாட்டார். ஆனால் அவர் இன்னொருத்தர் பாராட்டுறாருங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். சார் சம்திங் டிஃப்ரெண்ட் அந்த பாயிண்ட்டை அப்படிம்பாரு. அப்படியா சார், அப்படியா மாமா சார் அப்படின்னு. Once you will come very big hero அப்படிம்பாரு. நான் சொல்கிறேன் நிலாவா டயத்தில்.
நம்ம ரகுவரன் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், டயலாக் எழுதி கொடுத்தா எப்படி பேசுவாங்கன்றத அந்த படத்தை இயக்குன இயக்குனர் வெங்கடேஷ் சார் சொல்கிறார், கேளுங்க.
டயலாக் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, டயலாக் ஒரு தடவை தான் பார்ப்பார். அப்பவே ஒன்ஸ் ஒன் ஒரு தடவை பார்ப்பார். பார்த்துட்டா ஓகே ரெடி டேக்குமானா அப்படியே அடிப்பார். எவ்வளோ லென்த்து ஷார்ட்னாலும் விஜய் சாருக்கு வந்து ஒரு தடவை படிச்சாருன்னா போதும். அப்போ விஜய் ரகுவரன் சார் வந்து அப்படி இல்லை. ரகுவரன் சார் வந்து டயலாக் வந்து அப்படியே ஒரு போடுவார். இவர் ஒரு தடவை பார்த்துட்டு ரெடினா அப்படின்றவாரு. ரெடின்ட்டாருன்னா அப்படி சூப்பராக அடிப்பார். அதெல்லாம் இவர் ரகுவரன் சார் அவர்கிட்ட இதை ரசிப்பார். இவர்கிட்ட அவர் டைமிங்கு, அவர் கொடுக்குற சின்ன சின்ன கேப்பு, பெர்ஃபார்மன்ஸு அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து இவர் இதை பண்ணுறாருலாடே அப்படிவாரு.